ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் ரஞ்சினி கார்த்திக் ரக்ஷிதா. இப்போ எங்கே இருக்கோம்? பிள்ளையார்பட்டியில் இருக்கோம். வாங்க, உங்களுக்கு சுற்றி காட்டுறேன். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலில் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா பண்ணுங்க. கோவில் த- கோவிலுக்கு போனால் சாமி தரிசனம் பார்ப்போம். அதுக்கப்புறம் கோவிலில் சுற்றுறோம். நிறைய சாமி இருந்துச்சு, த- தரிசனம் பண்ணுறோம்.
கோவிலை சுற்றிட்டு வெளியில் வந்துட்டோம். வெளியில் வந்ததுக்கப்புறம் ஒரு குளம் மாதிரி ஒன்று இருந்துச்சு, அதையும் பார்த்தோம். அது சூப்பராக இருந்தது. அதுக்கப்புறம் பக்கத்துலேயே ஏதோ யாகம் மாதிரி ஒன்று நடத்திக்கிட்டு இருந்தாங்க பிள்ளையாரை வச்சுட்டு. பாப்பா ஓடி ஆடி இங்கிட்டும் இங்கிட்டும் விளையாடிக்கிட்டு இருந்தா. விளாட்னோன்னே ஓடிக்கிட்டே இருந்தா, பிடிக்க முடியலை பாப்பாவை. குளத்தையெல்லாம் நல்லா சுற்றி பார்த்துட்டு போனோம். அது வெளியில் போயிட்டோம். அதுக்கப்புறம் வெளியில் போனோடனே என் இதுதான் வழி வெளியில் போகிறதுக்கு. வெளியில் போனோடனே எல்லோரும் நின்று எல்லாம் பார்த்துக்கிட்டு இருந்தாங்க. நாங்கள் அப்படியே காருக்கு போனோம். நடந்து நடந்து போனோம். கார் அங்கே வச்சுருந்தோம் வெளியில், அதுக்கு நடந்து போனோம். அங்கே மலை மேலே வேறு ஒரு கோவில் இருக்குது, அதுவும் நல்லா இருந்துச்சு. அதுக்கப்புறம் பாண்டி கோவிலுக்கு வந்தோம். பாண்டி கோவிலில் செம கூட்டமாக இருந்தது. அர்ச்சனையெல்லாம் வாங்கிக்கிட்டு அப்படியே உள்ளே நடந்து போனோம். நிற்க கூட இடம் இல்லை, அந்த அளவுக்கு கூட்டம் இருந்தது. வாங்க போய் பார்ப்போம் எப்படி இருக்குன்னு. கோவிலுக்குள்ளெல்லாம் வீடியோ எடுக்க விடலை, ஆனால் வெளியில் வரையும் காட்டுறேன். அப்படியே நல்லா சுற்றி பார்த்துக்கிட்டே போனோம் பாண்டி கோவிலை. இதுதான் என்ட்ரன்ஸு, உள்ளே போகிற வழி. உள்ளே போனோடனே உங்களுக்கே தெரியும் எவ்வளோ கூட்டமாக இருக்குது பாருங்கள். நாங்கள் அப்படியே போய் பார்த்தோம். ஃபஸ்ட்டு சுற்றி பார்த்தோம். அதுக்கப்புறம் க்யூவில் நின்னாங்க. க்யூவில் நின்று பிஸ்னஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்தா கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட்.